விருத்தாச்சலம் அருகே ஸ்ரீ வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த கோ. பவழங்குடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சுப்பிரமணியர் திருக்கோயிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த புதன்கிழமை சுந்தர முருகன் குருக்கள் தலைமையில் ஸ்ரீ விக்னேஸ்வரா பூஜை மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய நிகழ்வானது வேத மந்திரங்களுடன் முதல் கால பூஜை தொடங்கி மூன்று கால யாக பூஜை நடைபெற்ற முடிந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால யாக பூஜை நடைபெற்று மகா பூர்ணாகதி அடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என விண்ணை பிளக்கும் அளவிற்கு முழக்கங்கள் எழுப்பியபடியே ஸ்ரீ சுப்பிரமணியர் கோவில் விமான கலசத்தில் புனித நீர் ஊற்ற போட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவரான ஸ்ரீவள்ளி தெய்வானை சுப்பிரமணியர் சுவாமிகளுக்கு அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பக்தர்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.